Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம மீல் மேக்கர் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு பவுலில் வந்து மீல் மேக்கர் வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துட்டு இது அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம்னா இது நல்லா வந்து ஊறிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதோட தண்ணியெலாம் நல்லா புழிஞ்சிட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மீல் மேக்கரையும் நல்லா வந்து தண்ணி வந்து புழிஞ்சிட்டு நான் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வந்து கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்ததான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் மசிச்சு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுலேருந்து நம்ம ஒரு உருண்டை எடுத்து ரஃப்பாக இந்த மாதிரி ஷேப்பில் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்துலேயும் உங்களுக்கு நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி ஷேப்புக்கு நான் வந்து பிடிச்சி வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு பவுலில்
மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா. மைதா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் அதே சமயம் ரொம்பவும் கெட்டியாக இல்லாத அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம வந்து உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை நல்லா வந்து நொறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மீல் மேக்கரில் மைதா கார்ன்ஃப்ளவர் மிக்சரில் நம்ம வந்து டிப் பண்ணிக்கலாம்.
மைதா கார்ன்ஃப்ளவர் மிக்சரில் நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து கார்ன்ஃப்ளெக்ஸில் நம்ம கோட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மீல் மேக்கர்லேயும் கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தா ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது ஒரு சைடு நல்லா வெந்ததும் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த ரெசிபி வந்து பண்ணியாச்சு. இது வந்து மீல் மேக்கர் நக்கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே சாப்பிட்றதுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.